Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதால முருகருக்கு தெனமா விளக்கு போட போகிறேன். தெனமா விளக்கு போடுறதுக்கு தென்னை மாவெல்லாம் காலையிலே ஊற வச்சாச்சு. ஊற வச்சு வடிகட்டி வச்சுட்டேன். வடிகட்டினது வீடியோ எடுக்கணும்னு பார்த்தேன், காட்ட மறந்துட்டேன், வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் அந்த பாருங்க, வடிகட்டினது 2-3 விழுந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு குட்டி இனத்துல நீங்கள் வடிகட்டினா போதும். நான் கொஞ்சமாக தான் ஊற வச்சுருந்தேன். நல்லா வடிகட்டின பிறகு கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா உணர்த்திடணும். நல்லா ஒரு தாம்பாள தட்டில் இல்லை ஒரு தட்டில் வந்து போட்டு நல்லா உணர்த்தி ஃபேனுக்கடியில் போட்டு உணர்த்திடுங்க. தொட்டால் வந்து ஈரம் படக்கூடாது, அந்த அளவுக்கு வதக்கணும். லைட்டாக ஈரமாக இருந்துச்சுன்னா லைட்டாக வடைச்சட்டியில் போட்டு லைட்டாக ஹீட் பண்ணுற அளவுக்கு லைட்டாக வதக்கிடுங்க. வதக்கி நீங்கள் வந்து அதை எடுத்து கொஞ்சம் ஆறினோடனே மிக்சியில் போட்டு நல்லா 2 ஏலக்காய் போட்டு நல்லா அடிச்சிருங்க. அடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் கொஞ்சம் லைட்டாக நெரு நெருப்பு இருக்க தான் செய்யும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தேன் ஊற்றி பிணையும் போது நம்மளுக்கு நல்லா ஒரு உருண்டை சைஸில் வந்துடும், விளக்கு போடுற அளவுக்கு வந்துடும். இந்த பாருங்க எவ்வளோ நெரு நெருப்பாக இருக்குன்னு. நானும் 4-5 வாட்டி அடிச்சிட்டேன். அடித்து இப்படி தான் இருக்குது. அது அப்படி தான் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அடித்தாலும் கொஞ்சம் நெரு நெருப்பு இருக்க தான் செய்யும். நான் தான் தேன் ஊற்றிட்டேன். நான் தேன் ஊற்றி நல்லா பிணைஞ்சிட்டேன். நல்லா கொஞ்சம் அழுத்தி பிணையணும், அப்போ தான் உருண்டை ஷேப்பில் வரும். இல்லை உதிரி உதிரியாக தான் இருக்கும். ரொம்ப நெய் ஊற்றினாலும் நம்மளுக்கு விளக்கு போடுற மாதிரி வராது. நீங்கள் அளவாக நெய் ஊற்றிக்கோங்க. லைட்டாக தேனும் கலந்துக்கோங்க. தேன் கலந்துக்கோங்க, கொஞ்சம் நெய் கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நான் நல்லா பிணைஞ்சி வச்சுட்டேன். இப்போ நான் வந்து தாம்பாளத்தில், நான் பித்தளை தாம்பாளத்தில் தான் விளக்கு போடுவேன். பித்தளை தாம்பாளம் எங்கள் வீட்டில் இருக்குது. நான் முருகருக்காண்டி வச்சுருக்கேன், வராய்க்கு தனியாக வச்சுருக்கேன், எல்லா சாமிக்கும் தனியாக வச்சுருக்கேன். எல்லாத்துலேயும் சரவண பவன் எழுதியிருக்கேன். நான் நடுவில் ஓம் போட்டுருவேன். ஓம் போட்டு முருகருக்கு இப்போ நான் தெனமாவு தினையும் தேனும் கலந்த விளக்கு வந்து நான் போட போகிறேன் முருகருக்கு.
பாருங்கள், தென்னை மாவை தேன் போட்டு பண்ணியிருக்கேன். இதை நான் விளக்கா பிடிக்க போகிறேன்.
நல்லா கொஞ்சம் அழுத்தி பிணையணும். அந்த வெடிப்பு மட்டும் இல்லாத அளவுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வச்சா போதும்.
அது நெரு நெருந்தான் இருக்கும். நம்ம என்ன போடனாலும் நெரு நெருந்தான் இருக்கும்.
நான் பிணையிறேன் பாருங்கள். ஒரே விளக்காக தான் போட போகிறேன், 6 விளக்காக போடல.
பாருங்கள், தென்னை மாவை தேன்.
நான் 6 திரி போட போகிறேன். 6 முகத்துக்கு 6 திரி போட போகிறேன். பாருங்கள் நான் போடுறத. முருகருக்கு ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒவ்வொரு விதமாக விளக்கு போட்டுட்ருக்கோம். கருப்பட்டி விளக்கு போட்டுட்டோம், பச்சரிசி மாவு விளக்கு போட்டுட்டோம், இன்றைக்கி தெனமா விளக்கு போடுறோம். பாருங்கள், தெனை எங்கள் வீட்டில் எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். இன்றைக்கி நெய்வேத்தியமும் தெனை தான். நல்லா உருண்டை பண்ணியாச்சு. 6 முகத்துக்கு வந்து 6 முகத்துக்கு பதிலாக 6 திரி போட போகிறேன். பொட்டு 6 பொட்டு வைப்பேன், 6 சந்தனம், 6 குங்குமமும் வைப்பேன். முருகருக்கு கொஞ்சம் வெடிப்பு இல்லாமல் நல்லா சுற்றி கொஞ்சம் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நெய் வெளியே வராது. 6 மஞ்சள் வச்சுருக்கேன் பாருங்கள். 6 முகத்து நினச்சி 6 மஞ்சள் வச்சுருக்கேன். 6 குங்குமம் வைப்பேன். சுற்றி 6 குங்குமம் வச்சு முருகருக்கு முதல்ல நெய் ஊற்றின பிறகு தான் திரி போடணும். நீங்கள் திரி போட்டுட்டு நெய் போட்டுறாதீங்க.
இப்போ வந்து நான் முருகருக்கு வந்து ஈவினிங் நேரம் தான் வைக்க போகிறேன். காலையில் நான் எதுவுமே பண்ணலை முருகருக்கு. சாயந்தரம் தான் தினமா போடலாம்னு நினச்சி நான் தினமாவு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி விளக்கு கரெக்டாக 6 மணிக்கு ஏற்றிடுவேன். 6 to 7க்குள்ளே ஏற்றிடுவேன் ஈவினிங். செவ்வாய்க்கிழமை 6 to 7 முருகருக்கு நெய்வேத்தியம் பண்ணதுக்காண்டி நான் முருகருக்கு தனியாக கொஞ்சம் தெனமாவு ரெடி பண்ணுறேன். தேனும் கொஞ்சம் கலந்துக்கிறேன். இன்றைக்கி முருகருக்கு ஈவினிங் தெனமாவும் தேனும் கலந்த நெய்வேத்தியம், அப்புறம் தெனமாவும் தேன் கலந்த விளக்கு. இதான் இன்றைக்கி முருகருக்கு பிரசாதம் படைக்க போகிறேன் நான். பாருங்கள், எங்கள் வீட்டில் அந்த பாருங்கள், நல்லா கொஞ்சம் தேன் ஊற்றி நல்லா கொஞ்சம் கலக்கினாலே போதும். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். லைட்டாக உதுத்து விட்ருங்க, சரியாயிரும் நம்ம நெய்வேத்தியம் கலக்கிறதுக்கு. இது முருகருக்கு, வராய்க்கு, மகாலட்சுமி 3 பேத்துக்குமே இதை தான் வைக்க போகிறேன் நான். இந்த பிரசாதத்தை நான் வைக்க போகிறேன். நல்லா கொஞ்சம் லைட்டாக உதுத்து விட்ருங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். முருகருக்கு விளக்கு ரெடி ஆயிடுச்சு. தெனமாவு தேன் விளக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தெனமாவு விளக்கு போட்டு நெய்வேத்தியம் படைக்க வேண்டியதான். முருகருக்கு நான் தெனமா விளக்கு போட்டுட்டேன். 6 திரி போட்டு நெய் ஊற்றி விளக்கு போட்டாச்சு. நெய்வேத்தியமும் படைச்சாச்சு. அதே மாதிரி வராய்க்கு நான் அதே மாதிரி தான் படைச்சிருக்கேன். பாருங்கள், மல்லிகைப்பூ சுற்றி மல்லிகைப்பூ போட்டு அழகாக இருக்குது தீபம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களோட பிரச்சனையெல்லாம் தீரும், கடன் பிரச்சனை தீரும், செல்வம் பெருகும். நம்ம என்ன கேட்கமோ அது கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துலேருந்து வருமானம் பெருக, ப்ரொமோஷனுக்கு, தொழிலுக்கு, நிம்மதிக்கு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒற்றுமைக்கு எல்லாத்துக்குமே வந்து தென்னமா விளக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வேண்டிய தருவார். முருகருக்கு பிடிச்ச பொருளே நம்ம படைச்சி இந்த விளக்கா போடுறோம். அவர் கண்டிப்பாக நம்மளுக்கு பிடிச்சதை தருவார். நீங்களும் வந்து வீட்டில் விளக்கு போடுங்க. தனித்தனியாக போட முடியாது, 6 விளக்கா போட முடியாது, ஒரே விளக்கா போட்டு நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக வந்து நினச்சதெல்லாம் நடக்கும். முருகர் 6 முறை நினச்சி 6 தீபம் போடுங்க. ஒவ்வொரு திரியும் ஒவ்வொரு தீபம் நினச்சி போடுங்க. முருகர் ஒவ்வொரு முகத்தையும் நீங்கள் நினச்சி போடுங்க. 6 முகரம்னு நினச்சி நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறும். கண்டிப்பாக பாருங்கள், அந்த விளக்கு எவ்வளோ அழகாக எரியுது. சுற்றி மல்லிகைப்பூ தேனும் தினையும் கலந்து நெய்வேத்தியமாக வச்சாச்சு. பாருங்கள், இவ்வளோ அழகாக எரியுது. அழகாக கொஞ்சம் சுருக்கி வச்சு எரிங்க, நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள், 6 தீபம் அழகாக இருக்குது, அழகாக எரியுது. எங்கள் வீட்டில் நாங்கள் எப்பயுமே எல்லா விளக்கும் போடுவேன். மண்டவள விளக்கு போடுவேன், கருப்பட்டி விளக்கு போடுவேன். மண்டவள விளக்கு அடுத்த வாரம் போடணும். இந்த வட்டம் தெனை மாவு போட்டிருக்கேன். தெனை மாவு தேன் கலந்த விளக்கு போட்டிருக்கேன். ஏலக்காய் கண்டிப்பாக போட்டுருங்க மாவு அரைக்கும் போது. அப்போ தான் வந்து நல்லா மணமாக இருக்கும். இந்த விளக்கு எரிஞ்சு முடிச்சோடனே இந்த மாவை தூர போட்டுறாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் சாப்பிடுங்க. தேங்காய், சில்லு தேங்காய் எடுத்து இதை வச்சு நீங்கள் சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் இந்த விளக்கை இதை போடுங்க.
நீங்கள் எதை நினச்சி போடுறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக ஒரு 5 வாரம், 7 வாரம், 9 வாரம் அந்த மாதிரி நினச்சி போடுங்க. நீங்கள் நினச்சது என்ன நினச்சி போட்டிங்களோ கண்டிப்பாக நிறைவேறும். நீங்களும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும் இந்த விளக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முருகர் அருளால் எல்லாம் நலமும் வளமும் பெற்று எல்லோரும் நல்லபடியாக வாழ்வோம். இந்த விளக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வீட்டில் போடுங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறும். Bye friends. Okay.